அனைவருக்கும் வணக்கம். இன்று காப்பியாவின் குரலாக நம்ம VOICE OF KAPPIYAவில் வாடகை வீடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வாடகை வீடு சம்பந்தப்பட்ட 2 பதிவுகள் போட்டிருக்கோம். நிறைய வரவேற்பு இருக்குது, நிறைய பேர் கேள்விகளும் கேட்டிருக்கிறீங்க. அதே மாதிரி அவங்கவுங்க பிரச்சனையுமே பதிவு பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் மூளையில் இது சிந்திக்கவே முடியாதுங்க. இதையும் கவனிக்கணுமான்னு யாரும் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு பிரச்சனையை தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிற வீட்டில் சந்திச்சிட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், என் பையன்தான் கீழே இறங்கி வரான். காலையிலே பால் வாங்க போவான். இப்போ இந்த கேட்டில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு தாழ்பால், கீழே ஒரு தாழ்பால், நடுவில் ஒரு பூட்டு இருக்கும். இதை வந்து நாங்கள் வந்த ஹவுஸ் ஓனர், சரி ஆரம்பத்தில் இது இருக்குது, மேலே யாரும் குடி வந்துட்டாங்கன்னா இவ்வளோதும் போட மாட்டார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதுக்கு நேர்மாறாக இது மூணுமே வந்து போடணும் அப்படின்றத வாயில் சொல்லாமல் அவர் வந்து செயல்முறையிலே காட்ட ஆரம்பித்தாருங்க. அதாவது ஒரு சொல்லப்படாத சட்டமாகவே இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா காலிங் பெல் சுவிட்சு, அதுவுமே வீட்டுக்கு உள்ளே தாங்க வச்சுருக்கிறாங்க செவுத்துல. அதுவும் அவர் வீட்டுக்கு மட்டும்தான். மேலே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு காலிங் பெல் நம்ம மேலே தான் இருக்குங்க, கீழே கிடையாது. அப்போ நம்ம வீட்டுக்கு யாரும் தெரியாத நபர்களோ இல்லை அட்ரஸ் மட்டும் தேடி வர ஒரு டெலிவரி மேனோ ஒரு ஃபோன் நம்பர் இல்லாமல் வர முடியாது. அப்படி வந்தவங்க கூப்பிட்டாலும் நமக்கு மேலே காது கேட்காது. அப்படி வந்து சில நண்பர்கள் திரும்பி போனதும் உண்டு. இப்போ என் பையன் அந்த மாதிரி மேலே வந்துட்டு லாக் திறந்து வச்சுட்டு பூட்டை போட்டுட்டு போயிருக்கிறான். அந்த நேரம் அவர் வந்து வாக்கிங் போயிடுவார் காலையில். ஸோ இப்போ என் கணவர் வந்து காலையில் வாக்கிங் போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அதே மாதிரி தான் மேலே அதை திறந்துட்டு, இப்போ ஆண்களுக்கு நிறையா பேருக்கு எட்டும், அதே மாதிரி கொஞ்சம் உயரமாக இருக்கிற பெண்களுக்கு எட்டும். எனக்கெல்லாம் எட்டாதுங்க. அதனால் எங்கள் வீட்டில் ஆள் இல்லாதப்போ நான் வெளியே போகிறதுக்கே யோசிப்பேன், போகவும் மாட்டேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவர் வீட்டில் அவர் தனியாள், மனைவி பிள்ளைகள் கிடையாது. ஒரு பையன் மட்டும் சொந்தக்கார பையன் வந்து போவான், வேலைக்கு போகிற வயசில் இருக்கிறவன் தான். ஆனாலும் நம்ம காலிங் பெல் அடித்தாலும் அவன் கதவை திறந்ததே கிடையாது. இப்போ பாருங்கள், என் கணவர் போனாங்கன்னா மேலே அந்த தாழ்பாலை போட்டுட்டு பூட்டு உள்ளே கையை விட்டு இந்த பூட்டை போடுவாங்க. கீழே தாழ்பாலை போட முடியாது வெளியே போகும்போது. ஆனால் நம்ம அப்படியே போனாலும் அவர் வந்து கீழே தாழ்பாலை போட்டு போயிடுவார் வீட்டில் இருந்தாருன்னா. ஸோ வெளியில் போயிருக்கிறாங்களே வருவாங்க, அது மாதிரி திங்க் பண்ணவே மாட்டாருங்க. இப்போ வரும்போது எப்படி திறப்பாங்கன்னா பாருங்கள், ஒரு குச்சி வச்சு கீழே இருக்கிற தாழ்பாலை இப்படி விட்டு திறக்கணும். அந்த குச்சி இங்கே சைடில் வச்சுருப்பார். நாங்கள் வந்து ஒரு நீட்டு கம்பி வந்து ஒன்று தொங்க விட்டுருந்தோம். சரி எப்போவுமே கம்பி இருக்கட்டும். ஆனால் அதை தூக்கி தூரம் போட்டார். அதாவது அதை பார்த்தா அதை எடுத்து திறக்கணும்னு யாராவது நினைப்பாங்களாம். ஆனால் இந்த மாதிரி குச்சி வச்சுருந்தா நினைக்க மாட்டாங்களாம். நாம் நின்று திறக்கிறத பார்த்தாலே புதுசாக பார்க்குற மனிதர்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, இது என்னமோ அடுத்தவங்க வீட்டில் நாம் ஏதோ திருட்டுத்தனமாக திறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்குதுங்க. அப்பப்போ அந்த ஒரு உணர்வு தான் இருக்கும்.
ஈஸியாக வெளியே போனோம் வந்தோம் அப்படின்னு இருக்கவே இருக்காது. இதே மாதிரி வண்டி வச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க, பல டென்ஷனில் வெளியில் போயிட்டு வரவங்க, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மாதிரிலாம் போயிட்டு வர ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இத்தனையும் திறந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ளே நுழையணும், இத்தனையும் போட்டுட்டு போகணும் வெளியிலன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு மென்டல் ப்ரெஷரை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சைடில் அந்த குச்சியை வந்து வச்சிடணும். எங்கள் தெருவை நான் கடைசியில் காட்டுறேன், அதில் நீங்கள் தேடுனா கூட ஒரு குச்சி கூட கண்டுபிடிக்க முடியாதுங்க, அது தொலைஞ்சு போச்சுன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அவர் தேடி வந்து ஒரு குச்சியை வைப்பார். இப்போ என் பையன் பால் வாங்கிட்டு வரான் பாருங்கள். அவன் ஸ்கூல்லேருந்து வரும்போதே இப்படித்தான் அவன் பேக்கை வச்சுட்டு அந்த மேல் தாழ்பால் திறக்கிற அளவுக்கு இப்போ வளர்ந்துருக்கிறான். நாங்கள் வந்து இங்கே வந்து 2 வருஷம் ஆகுது. இப்போ அந்த மேலே ஏறிட்டு தான் திறப்பான் பாருங்கள். அந்த பூட்டை வந்து மேலே ஏறிக்கிட்டு திறப்பான். ஏன்னா அவங்க வந்து நின்று நமக்கு கூப்பிட்டா கூட சத்தம் கேட்காது. அவங்க ஸ்கூல் பஸ்ஸு முன்ன பின்ன வரும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை. காலிங் பெல் மேலே எங்களுக்கு ஒன்று வையுங்கன்னு சொன்னதுக்கு கூட அவர் காதில் வாங்கிக்கல. யாராக இருந்தாலும் எனக்கு அடிக்கட்டோங்க, நான் பார்த்து திறக்கிறேன் அப்படின்வார். ஆனால் எல்லா நேரம் அவர் வீட்டில் இருப்பாரான்னா இருக்க மாட்டாருங்க. நாங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் 2 பேருமே, அதனால் நாங்கள் வீட்டில் இருந்து வேலை பார்க்குறோம். அவர் தான் 10 முறை போவார் வருவார். ஆனால் இந்த 3 பூட்டையுமே திறப்பார் போடுவாருங்க. அசராமல் கேட்டால் அது வந்து பாதுகாப்புன்னு சொல்வார். இது என்ன பாதுகாப்புன்னு நமக்கு தெரியாது. ஒரு படிப்பறிவு இல்லாதவர் இல்லை வேறு எதுவும் விவரம் தெரியாதவரான்னு கேட்டால் நல்லா படித்து நல்ல ஒரு அதிகாரியாக இருந்தவர் தாங்க. இவங்கெல்லாம் செய்கிறத பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஒரு சங்கடமாக இருக்குது. இந்த வீட்டில் எந்த வேலை செய்ய வந்தாலும் வேலை செய்ய வரவங்க நல்லாவே ஏமாற்றுவாங்க அவரை. அதை நம்ம பார்த்து சொன்னால் கூட அவர் வந்து அது என்னமோ நம்ம ஏதோ குறை சொல்கிற மாதிரி நினச்சிப்பார். பாருங்கள், காலிங் பெல்லு இந்த மாதிரி வந்து அடிக்கணும்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இபி காரரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை ரீடிங் எடுக்க வரும்போது மூடி இருந்தால் அப்படியே போயிடுவார். இந்த கதவை திறந்து வைங்கங்க, இபி காரர் வந்துட்டு அந்த 2 மாதத்துக்கு ஒரு தடவை 10ஆம் தேதிக்குள்ளே ரீடிங் எடுக்க வருவார் அப்படின்னா அது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வார். ஆனால் பல மாதங்கள் நாங்கள் இபி ஸ்டேஷன் போய் ரீடிங்கை நாங்கள் எடுத்துகிட்டு போய் எழுதி வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அது ஏற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு நாள் நாங்கள் போய் பே பண்ணிட்டு வருவோம். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய நாள் ஓடுது. இப்படியெல்லாம் நாம் தான் திறக்கிறோமானா இல்லைங்க. இப்படி இருக்கிறவரை நான் கடைசியில் அவரையும் காட்டுறேன் நான். அவர் எப்படி திறக்கிறாருன்றது நீங்களும் பார்த்தே ரசிக்கலாம். இது போல தான் நம்ம ஒரு வீடு பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட சிந்திக்கவே மாட்டோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம அறியாமலே நடக்கிறது தாங்க. அதற்காக ஒரு ஊர் விட்டு ஊர் வரோம், ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜு, ஒரு புரோக்கர் சார்ஜு, ஒரு வீடு பார்க்க அலைஞ்ச சார்ஜு, இதெல்லாம் கொடுத்து மாடிக்கு பொருளெல்லாம் ஏற்றிட்டு நம்ம வந்ததுக்கப்புறமா பிடிக்கலை உடனே காலி பண்ணிட்டு போயிடலான்னு சொல்கிறவங்க வேணால் ஈஸியாக சொல்லலாங்க.
ஆனால் அதற்கான அலைச்சல், மன உளைச்சல் இதில் சந்திக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப ஒரு பிரச்சனையாக தெரியும். நாங்கள் வந்து எங்களுடைய துறை சார்ந்து அடுத்தவர்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்கிற துறைன்றதுனால பெருசாக இதை மன உளைச்சலாக எடுத்துக்காமல் எங்களுக்கு இதுவே வந்து ஒரு பாடமாக இருக்குது. பல பேருக்கு இன்னும் பல விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு. ஆனால் எல்லோருடைய மனநிலையும் அப்படி எடுத்துக்க முடியாது. நீங்கள் ஒரு வீடு பார்க்க போகும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை அறியாமல் நடக்கும். இப்போ பாருங்கள், நான் எங்கள் தெருவை காமிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் குச்சியெல்லாம் இங்கே கண்டுபிடிக்க முடியாதுங்க. இந்த வீட்டுக்கு வரும்போது இன்னொரு கண்டிஷன் வேறு போட்டாருங்க, டெய்லி கோலம் போட்டுடணும். அவர் ஒரு தனிநபருன்னு சொன்னதுனால தான் நான் அதுக்கும் ஒத்துக்கிட்டேன். ஆனால் தனிநபருன்னு சொன்னாரே தவிர அவரை சுற்றி இருக்கிறவங்க இங்கே வந்து தங்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க யாரும் இந்த வேலைகளை செய்ய மாட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற பையன் வந்துட்டு ஒரு 4 வண்டி, பெரிய வண்டியிலேருந்து சின்ன வண்டி வரைக்கும் ஒரு கார் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதை ஒரு நாளும் பெருக்கினது கிடையாது, தொடச்சது கிடையாது, இப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த செடியிலேருந்து கொட்டுற பூ இலையெல்லாம் சேர்த்து அந்த வண்டியை சுற்றி நாம் பெருக்கணும்னு ஒரு கண்டிஷன். அதுக்கு நான் என்றைக்குமே ஒத்துக்கிட்டது கிடையாது. என்னுடைய முதல் எதிர்ப்பை வந்து காண்பித்தேன். நான் காமிச்ச அந்த நியூஸ் பேப்பரை கூட அவன் எடுத்து வந்து தூரம் வைக்க மாட்டான். அதை அப்படியே தாண்டிட்டு தான் போவான். நான் தினமும் அந்த பேப்பரை எடுத்து ஏதாவது ஒரு வண்டி மேலே வச்சுட்டு வருவேன். பாருங்கள், எங்கள் ஹவுஸ் ஓனரை காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அவர் எப்படி திறக்கிறாரு பூட்டுறாருன்னு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் யாரும் தொடப்பத்தை எடுத்து வாசலையோ தெருவையோ பெருக்கிடக்கூடாது. ஆனால் இதே தெருவில் இருக்கிற பல ரிட்டையரான ஆண்கள் அவர்கள் மனைவிமாருக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு காலையிலே தெரு பெருக்கி தண்ணி தெளிக்கிறவங்கள நான் தினமும் பார்க்குறேன். நான் தண்ணி தெளிக்கும் போது 3 வேளையும் வெளியிலேயே சாப்பிடுகிறவர்கள், வீட்டையும் பராமரிக்க தெரியாதவர்களிடம் இது மாதிரி ஒரு சொத்துக்கள் இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கிற சொத்து பத்துக்களை நாம் கௌரவப்படுத்தலைன்னா அது கௌரவமான நபர்களை தேடி போய் சேரும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதாவது அந்த ஒரு சூழ்நிலை வந்துருமா. அப்போ இது போன்று இருக்கிறதுனால இவரை சுற்றி இருக்கிற சொந்த பந்தங்கள் எதற்காக இந்த சொத்துக்கு வருவாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நாம் வீடு பார்க்க வரும்போது இதற்கெல்லாம் கண்டிஷன் போடுவீர்களா அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாத்துக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்த பிறகு எல்லாத்தையுமே மறைமுகமாக செயல்படுத்தின நபர். இது போன்ற நபர்கள் வாடகைக்கு விடாமல் இருப்பதே சிறப்பு. அவர்களால் தனியாக மட்டும்தான் இருக்க முடியும். உங்களுடைய கருத்துக்களையும் இதில் பதிவு செய்ய சொல்லி கேட்கிறேன். நன்றி.